நேர்மையாக இரு. நம்ம சிறிய வயதில் 1 வயசு 2 வயசு இருக்குமோ சார், நம்முடைய அப்பாவை கையில் பிடிச்சிக்கிட்டு இந்த ஊரை சுற்றி பார்க்குறது மனசுக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். அதுவே ஒரு 10 வயசு 12 வயசு 15 வயசு ஆறு மாதம் எப்படி இருக்கும்? அப்பா பார்த்தா நமக்கு பார்க்குற மோசம் அப்பா வந்து நமக்கு வில்லனாக தெரிவார். அதே அப்பா வந்து ஒரு கல்யாணம் முடிக்கிற வயசில் வந்து இன்னமும் பயங்கரமாக டபுள் வில்லனாக தெரிவார். நமக்கு வந்து அப்பா பார்த்தா அப்படி கடுகடுன்னு இருக்கும். நம்ம என்ன சொல்லுவோம், அப்பா அம்மாட்ட போய், ஏய் உன் வீட்டுக்காரர் சொல்லி வச்சுக்கோமா சரியில்லை அப்படின்ட்டுவான். அதுவே நம்ம ஒரு கல்யாணம் முடிச்ச பின்னாடி நமக்கு ஒரு குழந்தை குட்டியான முன்னாடி என்ன செய்யிருப்போம், நமக்கு ஒரு குழந்தை இருக்கும் அப்போ நினைப்போம். நமக்கு ஒரு குழந்தை இருக்குமோ சார், நம்ம அப்பா வந்து இப்படித்தான் நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாரு அப்படின்னு சொல்லி அப்பா ஒரு ஹீரோவாக மாறுவார். ஆரம்பத்தில் குழந்தையா இருக்கும் மோச ஹீரோவாக இருப்பார். நம்ம ஒரு வளர்கிற மோச பருவத்தில் நமக்கு வில்லனாக காட்சியளிக்கிறது நம்ம அப்பா தான். அதுவே நம்ம ஒரு குழந்தைய நமக்கு ஒரு குழந்தை வந்த பின்னாடி நமக்கு ஹீரோவாக காட்சியளிக்கிறது நம்ம தந்தை தான். ஏனென்றால் உண்மையான ஹீரோ வந்து இந்த உலகத்தில் தகப்பனார் தான். வில்லனாய் ஹீரோவை மாறி வில்லனாய் மாறி தகப்பனாக வர்றது நம்ம பெற்ற அப்பா மட்டும்தான். ஏண்டா தாய் சொல்லிருக்க மந்திரமில்லை, தந்தை சொல்லியிருக்க மந்திரமில்லை. இந்த உலகத்தில் வந்து இதை கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நமக்கு வந்து பெத்த அம்மா தகப்பனார் வந்து எப்பயுமே நமக்கு கஷ்டமாக தான் தெரியும். ஆனால் அவங்க வந்து என்றைக்குமே பாவக்காவோட கஷ்டமாக தான் தெரியும். ஆனால் அது பின்னாடி அதோடைய நன்மைகள் வந்து பின்னாடி தான் தெரியும். அதேமாரி நம்ம அப்பாவை பார்க்குற மோசம் நமக்கு கொஞ்சம் இருக்கிற மோசம் யாருக்கும் கஷ்டமாக தெரியும். அவர் இல்லாத மோசம் எப்படி இருக்கும், அதோடைய இதெல்லாம் நம்ம வந்து அனுபவிக்க முடியாது. அதனால் வந்து எப்பவுமே ஒரு பெத்த தகப்பனார் வந்து எப்பயுமே நம்ம வந்து இருக்கிற வரைக்கும் நல்லபடியாக பார்க்கணும், அவங்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்கணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மனிதநேயத்துடன் வாழுங்கள். வாய்மை வெல்லும்.
சொல்ல சொல்ல.